உன் மூணாம் தலைமுறை தொட்டு மூணு தலைமுறையா உன் பாட்டேன் முப்பாட்டேன் அப்படி உன் தோல் தொட்டு வந்து பேசின தெய்வம் பேசின தெய்வம் மருவி போய் நின்று, ஆடுன தெய்வம் ஆடாமலும் பேசின தெய்வம் பேசாம நின்னுச்சுடா அப்பா. உன் கட்டுமனையில அப்படி உன் கட்டுமனையில குதிரை ஏறி பார்த்ததுல அப்படி நீதி மாறி போய் கிடக்குறாப்பா. அன்று நானும் உனக்கு நீதி கொடுக்க என்னோட வாசல்ல ஏன் கிழக்கு முகம் பார்த்தா வந்து நானும் நீதி கொடுத்தேன்டாப்பா. மலையை விட்டு இறங்கி வந்தேன். 18 படிக்கு அதிபதியாகவும் நானே அமர்ந்தேன். நானே பெரிய கருப்பனா இருந்து உனக்கு நீதி கொடுத்து உனக்கு வரமும் கொடுத்து வந்தேன்டாப்பா. 48 நாள் மண்டல விரதமும் உனக்கு இருந்து வர சொன்னேன்டாப்பா. அதே போல எண்ணி 21 நாள் உள்ளே உன் அங்கம் தொட்டு உன் வீட்டுக்குள்ள எடவாறு மணி சத்தத்தோட ஓசையோட நானும் வந்து அங்கத்தை கூறுபட்ட அங்காய
ஐயா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க பின்னாடி.
ஓசையா அப்படி மசான கொள்ளக்காரி அப்படி அங்கத்தை கூறுபட்ட அங்காயி எங்கடி இருக்கா? அப்படி இருக்கிறது மெய்யா இருந்தா உன் உள்ள அங்கம் தொட்டு வந்தது பேசுறது மெய்யா இருந்தா அப்படி 3 தலைமுறை தொட்டு இன்று வாழையடி வாழையா வந்து நின்று பேசுறது மெய்யா இருந்தா தடையை போட்டு வந்து பேசுறேன்.
தடையை போடு, தடையை போடு. கொலவா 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 கொலவா.
அப்படி அங்கத்தை கூறுபட்ட அங்காயி எங்கடி இருக்காப்பா? உன் சுடுகாட்டு சாம்பல் அள்ளி பூச்சி அப்படி மதான கொள்ளக்காரி சொன்ன சொல்லு நீதி மாறாதவ அப்படி எங்க இருக்க? உன் மலையை விட்டு இறங்கி வாடி போடுறா குலவே.
தூக்கி போடு, தூக்கி போடு.
அப்படி வந்தது யாரு? வந்தது யாரு?
நேத்து பெரியாட்டிச்சியா பிறந்து ஐயாயிமா
அப்படி அப்படி சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். அப்படி உன் புள்ள மேல அங்கம் தொட்டு பரம்பரை நீதி மாறாம வந்தது மெய்யா?
வெய்யதா
அப்படி உன் குலத்தை உன் கோத்திரத்தை நீ வாழையடி வாழையா காத்து வருவியா?
காத்து வருவேன்,
சொன்ன சொல்லு நீதி மாற மாட்டியே.
மாற மாட்டேன்.
எக்காலத்திலையும் முக்கால சத்தியமா அப்படி பொண்ணு பொருள் பூமி அப்படி சொத்து சொகன்னு ஆசைப்படாம வேதனையோட உன்னை தேடி வர்றவங்களுக்கு அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுதில்லாத நீதியை பாட்டை நான் தர்றேன்.
முக்கால் சத்தியமா. சரி சார்,
நீ அது போல நீதி மாறாம வாழ்ந்து வருவேன்.
வாத்து வருவேன், வாழ வைப்பேன்.
உன் பிள்ளைய வாழ வைப்பேன். அப்படி நீதி மாறாத பிள்ளைய வாழ வைப்பேன்னு எனக்கு சத்தியமாக கொடு.
சத்தியமா.
பெருமை பொடி, பெருமை பொடி, பெருமை பொடி.
அதே போல அத்தை நானும் இருந்து உனக்கு நீதி கொடுத்து வாழையடியா வாழையடி வாழையா வாழ வச்சு
ஏய், என்னப்பா, ஏப்பா?
முக்காலமும்
பா, பின்னால தள்ளாதீங்க.
அப்படியே அப்படியே பிடிச்சி, அப்படியே பிடிச்சி கொண்டு போ.
பழங்கப்பா.
எப்பா, வா கேட்க வரோம், கொஞ்சம் கனி கொண்டு வாங்கப்பா, கனி கொண்டு வாங்க. அப்படியே அப்படியே கூட்டி அண்ணா, அப்படியே ஒருத்தன் கூட்டி.